திரு தேவப்பிரியா, நேற்று உச்சநீதிமன்றத்தினுடைய வழக்கறிஞர்கள் சஞ்சய் கண்ணா மட்டுமல்லாமல் நீதிபதி விஸ்வநாதன் ஒரு கேள்வி எழுப்புகிறார். அந்த கேள்வி நெய்வேலி பாலுடைய வார்த்தையை உண்மைப்படுத்துகிறது. விஸ்வநாதன் என்ன சொல்கிறார்னா, இந்த அறக்கட்டளைகள் என்று வரும்போது அதை நிர்வாகிப்பவர்கள் இந்துக்களாக உள்ளார்களே, மற்றவர்கள் இருக்கிறார்களா, நீங்க ஏதாவது காட்ட முடியுமா என்று துஷார் மேத்தாவுக்கு ஒரு கேள்வி எழுப்புகிறார். அரசியல் அமைப்பு மத சுதந்திரத்திற்கும் சிறுபான்மையினர் நலனுக்கும் எதிரானது அப்படிங்கிற ஒரு நிலையை எதிர்த்தரப்பினருடைய இவர்களுடைய நடவடிக்கை வாதம் என்பதை எதிர்த்தரப்பு வைக்கிறாங்க. இப்போ என்ன கேள்வினா, ஐயா சொன்ன பாலு சொன்னதை மாதிரி ஒரு சட்டம் வந்தால் அனைவருக்கும் ஆனது. நீங்க என்ன சொல்றீங்க? யூசிசி கொண்டு வரீங்களா? கொண்டு வருவதற்கு ஒரு திட்டம் இருக்கிறதா? நீங்கன்னா நீங்க இல்லை, பாஜக அரசு. அப்பனா எல்லோருக்குமான பொது சட்டம். அப்ப எல்லோருக்குமான இந்த சட்டத்தில் ஏன் ஒரு கண்ணில் வெண்ணெய் மற்றொரு கண்ணில் சுண்ணாம்பு என்ற கேள்வி எழுப்புகிறார் திருநெல்வேலி பாலு. சரிதானே? சரி
நெய்வேலி பாலு ஐயா சொன்னதை நானுமே வரவேற்கிறேன்.
சரி.
நீங்கள் கேட்டதுக்கு முக்கியமாக இந்தியாவில் 3 சமயங்கள் இருக்குது. இந்து மதம், முகமதியம், இன்னொன்று கிறிஸ்துவம். இதில் இந்து மதத்துக்கு HRNCன்னு ஒரு ஒரு ஸ்டேட்லையும் இருக்குது. அதில் எப்படி நிர்வாகம் நடக்குதுங்கிறது அடுத்த விஷயம். அடுத்தது முஸ்லீம்களுக்கு Waqf போர்டு ஒரு ஒரு ஸ்டேட்டில் தான் இருக்குது, அதுலேயும் ஊழல் இருக்குன்னு வருது. ஆனால் கிறிஸ்துவ மதத்தில் இல்லைன்னு சொல்லிட்டு உங்களுக்கு கடந்த 6 மாதங்களில் CSI மதுரையில் ஒரு கேஸில் சிபிஐக்கு பார்த்துங்கன்னு சொன்னாங்க. அதே மாதிரி சென்னை மயிலாப்பூர் இதில் 5000 கோடி சொத்துக்கள் அங்கேருந்து ஏலினேட் ஆகிருக்கு, அதுக்கு சிபிஐக்கு போகணும்னு போன மாதம் வந்திருக்கு. 3 ஜட்ஜ்மெண்ட் கடந்த ஒரு வருஷத்துக்குள்ள கிறிஸ்துவர்களுக்கும் ஒரு அறநிலையத்துறை தேவை என்று சென்னை உயர்நீதிமன்றம் அட்வைஸ் கொடுத்துருக்கு. ஸோ இதை வந்து செஞ்சால் ஏற்கனவே பாஜக எதை செய்தாலும் மத கண்ணோட்டத்தோடு இல்லை, நான் வந்துடுறேன்,
இல்லை, இப்போ நான் கேட்குறத நீங்கள் நல்ல ஐயா ஒரு நிமிஷம். நீங்கள் இங்கே முக்கியமாக பேசக்கூடிய ஒரு ஆளுமை விஸ்வநாதன் என்ன கேட்குறாரு, ஒரு இதை மாதிரி இப்போ நீங்கள் என்ன சொல்கிறீங்க, 14 திருத்தத்தில் 2 ஹிந்துவை போடணும், முஸ்லீம் அல்லாதவர்களை, அது பெண்களை போடணும், கலெக்டர் முடிவெடுப்பாருங்கிறத நம்ம மரியாதைக்குரிய ராமமூர்த்தி ஐயா சொல்லிட்டாங்க.
இல்லை அங்கே தான் வரேன். அடுத்தது சரி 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 சரி
அது சிவில் கோர்ட்டுக்கும் போகலாங்கிறதையே டு பி எக்ஸ்டெண்டு அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு.
ஓகே சரி.
நீங்கள் என்ன சொல்லுங்க?
இப்போ மூணு விஷயங்கள் பிரச்சனைக்குரியதாக இருக்குது. ஒன்று Waqf பை யூசர் ஐயா எக்ஸ்பிளைன் பண்ணார். ரெண்டாவது நீங்கள் கேட்டது 2 நான் முஸ்லிம்கள் பெண்கள் சேர்க்கிறது. மூணாவது இந்த மே 5ஆம் தேதி வரை எந்த சொத்தும் ஏலினேட் பண்ண மாட்டேன்னு சொல்லி அஷூரன்ஸ் கொடுத்துருக்காங்க.
சரி சரி, ரைட் ரைட்.
இதுதான் நடந்திருக்கு. இப்போ நான் முஸ்லிம்ஸ் என்ன பிரச்சனைன்னு சொன்னால், இந்து அறநிலைத்துறையுடைய எந்த ஒரு விஷயத்திலும் மற்ற மதங்களை அஃபெக்ட் பண்ணுற மாதிரி கிடையாது. வேறஸ் Waqf போர்டு இது என் சொத்துன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு சம்மந்தம் இல்லாத சொத்தையெல்லாம் சொல்கிற நிலை வந்து
இல்லை, அது வேற. It is apart from there, it is apart from there.
இல்லை பாதிக்கப்படுபவர்கள் இல்லை உங்களுக்கு
Let us know something. இந்த ப்ராப்பர்ட்டி, இப்போ கிறிஸ்தவ தேவாலயத்துக்குரிய ப்ராப்பர்ட்டி, முஸ்லீம் தேவாலயத்துக்குரிய ப்ராப்பர்ட்டி, அதே மாதிரி ஹிந்து தேவாலய கோயில்களுக்கு என்ன நீதிபதி என்ன கேட்கிறாருன்னா, திருமலை அவர் அப்படியே சொன்ன வார்த்தை சொல்றேன், திருப்பதியில வேற ஆளை போட முடியுமா ஐயா அப்படின்னு அவரை கேட்கிறார்.
இல்லை, இதற்கு முன்பு 2013 உத்தரப்பிரதேசத்தில் உங்களுக்கு இதுக்கு தலைவராக இருந்தது ஆசம் கான். உங்களுக்கு உத்தரப்பிரதேச கும்பமேளாக்கு அது ஆசம் கான்.
கும்பமேளா ஆசாம் கான்.
அதே மாதிரி இது வெஸ்ட் பெங்காலில் தாரகேஸ்வரர் போர்டுக்கு தலைவராக ஒரு முஸ்லீம் மந்திரி போடப்பட்டிருக்கிறார். டிடிடியில் இருந்தவர்கள் திருப்பதி தேவஸ்தானத்தில் முன்னாடி இருந்தவங்க இந்துக்கள் தானா இல்லை கிரிப்டோக்களா என்ற சந்தேகம் பெரும்பாலோருக்கு உண்டு. அவங்க பைபிளை எடுத்துக்கிட்டே போனவங்க நமக்கு தெரியும். முதலமைச்சர் உட்பட, முதலமைச்சர் தான்
அப்ப நீதிபதி விஸ்வநாதன் ஏன் இந்த கேள்வி எழுப்புகிறார்?
இல்லை சார், அதாவது ஓகே, இது எதற்குன்னு சொன்னால் நீதி பரிபாலனம் நடக்கிறது என்பதை விட பார்ப்பவர்களுக்கு அது சரியாக நடக்கிறது என்பதையும் காட்டணுங்கிறப்ப என்னென்ன பிரச்சனைகள் மக்களுக்கு இடையில பிரச்சாரம் பண்ணப்படுகிறதோ அதை நாங்களும் கேட்டு அதுக்கு பதில் இன்னும் கொஞ்சம் போட்டோம்.
சஞ்சய் கண்ணா ஏன் இந்த கேள்வி எழுப்புகிறார்?
ஏன்னா இந்த 12 மணி நேரம் சட்ட ராஜ்யசபாலையும் லோக்சபாலையும் கிட்டத்தட்ட இதே தான் பேசப்பட்டது. ஆனால் இதுக்கு கொடுக்கப்பட்ட விளக்கங்கள் இன்னும் சொல்லப்பட்டால் பல மணி நேரங்கள் அந்த கமிட்டி கூடி அவங்க இதில் பல மாற்றங்கள் திருத்தங்களை ஏற்றுக்கிட்டு தான் இதை கொண்டு வந்திருக்கு. அதில் இவைகளே தான் திருப்பி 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 சொல்லப்பட்டிருக்கு. இது எதற்காகன்ற விளக்கமும் கொடுக்கப்பட்டிருக்கு. ஆனாலும் மீண்டும் எதிர்க்கட்சிகள் அதையே சொல்றதுனால மக்களுக்கு புரியட்டும்னு இந்த பிரச்சனைகள் இது ஏன் கொண்டு வந்தீங்க அப்படின்னு மத்திய அரசு விளக்கணுங்கிறதுக்காக.
இப்போ நீங்க சொன்னது பரவாயில்ல, நல்ல அடிப்படையில் ஆசாம் கானை வைக்கலாம், கிறிஸ்தவ வைக்கலாம், அதெல்லாம் தப்பு இல்லை. ஒரு சட்டம் it can be applied all the sectorial people. We belongs to Indian, we have a right to ask our concern authority, they must come the relevant people to disclose everything. அதை அவங்க வெளிப்படுத்தணும். ஆனால் இந்த சட்டம் எல்லாத்துக்கும் வரலாமே. இப்போ ஐயா கேட்கறத திருப்பி திருப்பி என்ன சொல்றோம், அவங்க ரெலவெண்ட்டாக வரும்னாலே இது அறநிலைத்துறைக்கும் அப்ளிக் ஆகும், அங்கே யாரும் போய் ஆட்டையை போடக்கூடாது, சொத்தை பிரித்து கொடுக்கணும், கிறிஸ்துவ அமைப்புலையும் அங்குள்ள பாதிரியார்கள் மோசடி செய்யக்கூடாது. வக்குப்புல மோசடி என்ன, மோசடியினுடைய ஊற்றுக்கள்லாம் இருக்கு. எது அதை நம்ம இங்கே சொல்லுவோம், வக்குப்பு அமைப்பாளர்கள் பார்த்து கொண்டு சொல்லுவோம், அவ்வளோ பெரிய மோசடி நடக்குது. அதான் பிஜேபி அரசு கொண்டு வந்த மாதிரி எல்லாருக்கும் கொண்டு வந்திருந்தா இந்த அரசியல் சாயம் இருக்காது இல்லவா ஐயா?
இல்லை, இதனுடைய ஆரம்பம் எல்லாமே சச்சார் கமிட்டியில் வருது. 2 ப்ராமினன்ட் பர்சனாலிட்டிஸ்னு அதில் நான் இண்டூஸை கொண்டு வரலாம், ப்ராமினன்ட் பர்சனாலிட்டிஸ் இதில் இருக்கலாம் என்று சச்சார் அதில்
என்ன பர்சனாலிட்டி எங்க இதுல சேர்க்கணுமா? அந்த permanent personality or eminent distinct தலைவர் எங்கிருந்து வருவார்? அவர் முகமது அப்துல் காதர் வருவாரா, விஸ்வநாதன் வருவாரா, ஜோசப் வருவாரா?
சார் கலெக்டரோ ஏன்னா நேற்றுக்கு இது வந்தப்பயே இது சொலிசிட்டர் ஜெனரல் சொன்னார், இது அப்போ நீங்கள் எப்படி விசாரிக்கலாம் என்றே கேட்டார். அதனால வந்து சார் அந்த பொசிஷனுக்கு ஒருத்தர் வந்தால் அதற்கேற்ற இந்து அறநிலைத்துறைக்கு மற்றவர்களும் அமைச்சராக வந்து இருந்திருக்காங்க. ஐ மீன் அதனால இதில் வந்து இதை எழுப்புறதுல ஏன்னா பாதிக்கப்படுபவர்கள் எல்லோருமாக இருக்கிறார்கள்.
அது உண்மைதான்.
அதனால இதில் வந்து முன்னாடி இருந்ததில் நீங்கள் அந்த கமிட்டி சொன்னதுக்கு அப்புறம் போடுற போர்டும் 3 முஸ்லீம்கள் கொண்டது தான், அதனால இப்போ வந்திருக்கு. இன்னொன்று Waqf பை யூசர் என்ற இது வந்ததுனால சச்சார் கமிட்டியில் 5 லட்சம் ஏக்கர் இருக்குன்னு சொன்னாங்க. 2009 வாக்கில் அது 9 லட்சம் சொன்னாங்க. இப்பொழுது மாண்புமிகு உள்துறை அமைச்சர் 39 லட்சம் ஏக்கர், அதில்
இப்போ தலை சுத்து தான். இப்போ நம்ம ராமமூர்த்தி ஐயா சொன்னாங்க 21ன்னாங்க, 18ன்னாங்க, ஒரே குழப்பமா இருக்கு.
அதான் இந்த இப்போ 39 லட்சம் ஏக்கர் ஆகியிருக்கிறது. அதில் 21 லட்சம் ஏக்கர்கள் 2013க்கு பிறகு கூறப்பட்டது. நாங்கள் யாரும் புதுசாக கொடுக்கல.
சரி
இது பார்த்ததெல்லாம் வக்ஃபுன்னு சொல்லி பண்ணுறதுனால அதாவது இப்போ ரெக்கார்டே இல்லைன்னு சொல்கிறதாக இருந்தால் 1860 வாக்கில் பிரிட்டிஷ் எல்லா இடங்களையும் எடுத்துட்டு வரி வரும் இடங்கள் வரி வராத இடங்கள்னு போட்டு வரி வராததை இனாம் லேண்ட்ஸ்னு போட்டிருக்காங்க.
இருங்க ஐயா இருங்க.
ஸோ அதையும் அதை அதுக்கப்புறமா புறம்போக்குங்கிற வார்த்தையை நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். புறம்போக்கில் நீர் புறம்போக்கு, கோயில் புறம்போக்கு அப்படின்லாம் இருக்குது.
மேய்ச்சல் புறம்போக்கு நிறைய இருக்கு.
ஸோ இது மேய்ச்சல் புறம்போக்கு, இது மாதிரி இருக்குது. ஸோ த லேண்டுக்கு சர்வே நம்பர் இல்லாமையோ ரெக்கார்டு இல்லாமல் இருக்க முடியாது. இப்போ அனுபவத்தில் இருக்கா? இப்போ உதாரணமாக திருச்செந்தூரில் சால்வ் ஆயிடுச்சுன்னாரு. அவங்க கொடுத்துருக்கிறது இப்போ கொடுத்துருக்கிறது கூட இதுவரை முகமதியர் தரப்பிலிருந்து எந்த ஆதாரமும் கொடுக்கவில்லை. அதுவரை நீங்கள் விற்கலாம், ஆனால் அதில் கடைசி இறுதி முடிவு எடுக்கும்போது தான் செல்லும்னு சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு விற்கிறவங்களால மார்க்கெட் விலை முன்பில் விட 1/4 பங்கு கூட வரல. ஸோ இதுதான் நிலைமை. இதே நிலைமை இன்னொன்று, ஊழல்ங்கிறது எல்லாத்துலேயுமே இருக்குங்கிறது எல்லாருக்கும் தெரியும். கோயில் இடங்களையும் இந்த இடங்களையும்
இல்லை இப்போ தேவப்பிரியாட்ட ஒரு அரசியல் கேள்வி கேட்டுருவோம்.
ம் ம் சரி ம்
இவ்வளோ நேரம் சட்டத்தை பேசிட்டோம், 3 நிமிஷம் தான் இருக்கு. இப்போ நம்ம இவர் இருக்கார் பாருங்க, யோகி, உடனடியாக எடுக்கிற வேலையெல்லாம் போடுறாரு.
ஆ ம்
யாராவது ஏற்றா அடிதான் மருந்துங்காரு. ஒரு சிஎம் பேசுகிற பேச்சா நீங்கள் போக வேணாம், நான் சொன்ன தப்புனா பார்த்துக்கிடுங்க. வக்கு போர்டு வக்குப்பு சட்டத்தை நிறைவேற்றிருக்கிறது பார்லிமெண்ட், இதை யாராவது போராட்டம் பண்ணா அடிதான் மருந்துங்காரு.
இல்லை, இதற்கு மாறாகவும் இதற்கு இல்லை இதற்கு மாறாகவும் எதிர் சைடும் பரப்புறாங்க.
இது ஏன் இப்படி பேசுறாரு? அப்ப சந்தேகம் வருது இல்லை ஐயா?
ஐயா சபரிமலை இல்லை சபரிமலை உதாரணம் வச்சு கேட்டாங்க.
இல்லை எல்லாம் யார் பேசினா தப்பு தானே.
உச்சநீதிமன்றத்திலேயே ஒரு தீர்ப்பு இருக்குது. கேரளாலேயே ஜாக்கபைட் வச்ச சிரியன் ஆர்த்தடாக்ஸ்ங்கிறதுல 1100 சர்ச்சுகள் சிரியன் ஆர்த்தடாக்ஸ் சர்ச்சை கேத்தலிக்ஸ் வச்சிருக்காங்க. அவையெல்லாம் திருப்பி தரணுன்றாங்க. 8 வருஷமாக நடவடிக்கை எடுக்கல. ஆனால் அடிச்சு பிடிச்சி நம்பிக்கை இல்லாத பிளவுவாத எதிர்கட்சிகள் உடனே போய் யாரையோ கொண்டு போய் சபரிமலையில் அக்கிரமம் பண்ணாங்க. இதுதான் நம்பிக்கை இல்லாதவர்கள் ஆட்சிக்கு வந்தால் எதிர்கட்சிகள் அப்படி இருக்கிறப்ப பிரச்சனை வருது. பெருவாரியான மக்கள்
ஆனா இன்னொன்னு சொல்லுங்க, பாருங்க, நம்பிக்கை இல்லாதவர்கள் ஒரு பக்கம் இருக்கட்டு, கடவுள் சிலைகளே நம்பிக்கை உள்ளவன் தான் எடுத்து கொடுக்குறான். அதெல்லாம் எவ்வளோ மன வருத்தம் பாருங்க.
இல்லை இதை இப்போ நீங்கள் எடுத்த
இப்போ பாருங்க, கடவுளாக இருக்கக்கூடிய சிலைகளை எடுத்து திருடிட்டு போறான். எப்படி மனசு வருது?
இல்லை, நீங்கள் இதை சொன்னதுனால தான் சொல்கிறேன்.
இல்லைங்க, அதாவது
எப்படி மனசு வருது?
திருச்செந்துறையோ
இவர் ஒரு நிமிஷம். தேவப்பிரியன் சொல்கிறது ரொம்ப நியாயமாக நேர்மையாக பேசுகிறேன். ஆனால் நான் என்ன சொல்கிறேன்னா, நடைமுறையில் பார்க்கணும். இப்போ உதாரணமாக ஒன்றே ஒன்று சொல்கிறேன், இதை வந்து யாரையும் மனசு புண்படுங்கிறதுக்காக நான் சொல்லலை.
இல்லை, அது சரி, நம்ம ஒரு இதாக தான்.
இப்போது கோயில்களில் இருக்கக்கூடிய ஆயிரக்கணக்கான சிலைகள் கடத்தப்பட்டிருக்கு.
யாரு கடத்தி கொண்டு போனா?
கேளுங்க, கடத்தப்பட்டிருக்கு. வெளிநாட்டில் அமெரிக்காவில் இந்த வருஷம் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா பல சிலைகள் இந்தியாவுக்கு திருப்பி கொடுத்துருக்காங்க. இன்னும் பல இடங்களில் பல சிலைகள் இருக்குது.
ஐம்பொன் சிலை, ஐம்பொன் சிலைகள்
இப்போ ஒரு கேள்வி என்ன வருதுன்னா, இந்த சிலைகளை வந்து கடத்துறவங்க யார்?
அதான் கேட்டேன்.
கோயிலில் இருக்கிறவங்க தான்.
இருக்கிறவங்க
வெளி மதத்தை இருந்தவர்களோ இல்லைன்னா மத நம்பிக்கை இல்லாதவர்களோ இந்த சிலையை கடத்த முடியாது. இல்லை இல்லை இல்லை, முதல் வாய்ப்பு என்னென்னா, அதாவது நீங்கள் எடுத்த உடனே என்னன்னு சொன்னீங்கன்னா, அந்த சந்தேகம் என்பது யார் மேலே வரும்னா, யார் அங்கே இருக்காங்களோ அவங்க பேரில் தான் வரும்.
இருக்கலாம், ஒன்று ரெண்டு இருக்கலாம். யார் பாதுகாவலர்?
அப்புறம் அது இல்லை அப்படிங்கிறத
இல்லை, இதை இல்லை,
இல்லை
அடுத்த அவங்க தான் போய் சொல்ல
இப்போ இல்லை பாலு சார் ஒரு மதத்தை குறை சொல்லணும்னு சொல்லல, அவருடைய வேதனை வெளிப்படுத்துறாரு.
இல்லை, இதுக்கு இல்லை இல்லை இல்லை, இதுக்கு தான் நான் வர்றேன். இல்லை இல்லை, இந்த தமிழ்நாட்டில் இருக்கிற 48,000 கோயிலை நிர்வாகம் செய்கிற HRNC அந்தந்த பீரியடில் கம்ப்ளைண்ட்டே கொடுக்கல. நிர்வாகம் செய்பவர்கள் கம்ப்ளைண்ட் கிடைக்கப்பட்ட சிலைகள் எங்கேயாவது மியூசியத்தில் ஃபோட்டோ கிடைச்சா அதை கண்டுபிடிச்சிட்டு எஃப்ஐஆர் இருக்கான்னு கேட்டால் இல்லை, புதுசாக எஃப்ஐஆர் போட்டு மீட்கிறோம். இதுக்கு இன்னொன்று
நீங்கள் அதில் ஒரு ப்ராக்டிக்கலாக ஒன்று புரிஞ்சுங்க தேவப்பிரியன். இன்னொன்று என்ன தெரியுமா, பல கோயில்களில் அந்த நிர்வாகிகளை கொடுக்கறதுக்கு தயாராக இல்லை, கம்ப்ளைண்ட் கொடுக்க தயாராக இல்லை.
இல்லை இல்லை இல்லை, அது இல்லை இல்லை, நீங்கள்
ஏன்னா அதில் பிரச்சனை வரும்னு சொல்லிட்டு வாயை மூடிட்டு இருக்காங்க. அப்படியெல்லாம் நிறைய இடங்கள் இருக்குது.
சார், இன்னைக்கு பெரிய கோயில்கள் எல்லாமே இந்து அறநிலைத்துறை கீழே தான் இருக்கு.
நிச்சயமா நிச்சயமா.
இல்லை, இதில் ஒன்றே ஒன்று சொல்லிடுறேன். இப்போ வக்ஃபுல எப்படி சொல்கிறோமோ, கோவில்களுக்கு கொடுக்கப்பட்ட சொத்து சூரிய சந்திரர் காலம் வரை உள்ளதுன்ற பாயிண்ட்டை வச்சு தான் வெளிநாட்டில் உள்ள சிலைகள் மீட்கப்பட்டது. தமிழக இந்து அறநிலைத்துறை அதை வச்சு தான் பத்தூர் நடராஜருங்கிற சிலையை மீட்டாங்க. ஆனால் திருச்செந்துறையாக இருக்கட்டும், திருப்பரங்குன்றமாக இருக்கட்டும், கோயில் இடம் எங்களுதுன்னு பிற மதம் சொன்னப்ப இந்து அறநிலைத்துறையோ தமிழக அரசோ அதை பற்றி பேசலை. ஸோ செய்ய வேண்டிய வேலையை செய்யாமல் பிளவுவாதத்துக்கு தான் சப்போர்ட்.
எப்படி பேசுவாங்க? ஓட்டு இருக்க ஏன் பேசுவாங்க?